மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சருடைய உத்தரவின்படி திருச்சி மாவட்டம் பந்தநல்லூர் ஊராட்சி கம்பரசம்பேட்டையில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ரூபாய் பதினெட்டு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள திருச்சி பறவைகள் பூங்கா, திருச்சி பேர்ட்ஸ் பார்க்கை இன்று நானும் என்னுடைய அமைச்சர் அவர்களும் ஆஹ், மாவட்ட கலெக்டர் திறந்து வைத்திருக்கின்றோம். இந்த பூங்காவுக்கு மாண்பு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் நேரு அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இதுக்கு அடிக்கல் நாட்டினார்கள். அதேபோல் இதற்கான பணிகள் நான் இந்த முறை வந்தபோது இங்கே நேரில் வந்து நானும் அமைச்சர்களும் ஆஹ், அரசு அதிகாரிகளும் நேற்று ஆய்வு செஞ்சோம். அதைத் தொடர்ந்து இன்றைக்கு இந்த birds park, Trichy birds park, இந்த பறவை பூங்காவை இன்றைக்கு நாங்கள் தொ- தொ- திறந்து வைக்கின்றோம். ஏராளமான வசதிகள் இடம்பெற்றுள்ளன. நாற்பதுக்கும் மேலான வெளிநாட்டு பறவைகள், மீன்கள் என ஏராளமான அந்த அட்ராக்ஷன்ஸ் உருவாக்கப்பட்டுள்ளது. செவன் டி மினி தியேட்டர் ஒன்றும் இங்கே உருவாக்கப்பட்டுள்ளது. ஐம்பது பேர் ஒரே இடத்துல உட்கார்ந்து பார்ப்பதற்கான வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லை, பெட் லவர்ஸ் ஏற்ற மாதிரி இங்கே வளர்ப்பு பிராணிகள் விற்பனை விற்பனையாகவும் பெட் ஷாப்பும் இடம்பெற்றிருக்கிறது. இத்தனை வசதிகளோடு உள்ள திருச்சி பறவை பூங்கா ஏராளமான சுற்றுலா பயணிகளை கவரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் மாற்று கருத்தும் இல்லை. இதனை திருச்சி மாவட்ட மக்கள் மட்டுமின்றி தமிழ்நாட்டுடைய அனைத்து தரப்பு மக்களும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
டெல்லி எலெக்ஷன்ஸ் சார், நேற்று இந்தியா கூட்டணி ஒட்டு.
அவங்க மக்கள் முடிவு எடுத்திருக்காங்க, அவங்க வாக்களித்திருக்கிறாங்க, அது மதிப்பு கொடுக்கும்.